டிசம்பர் 25 கீழ்வெண்மணி கூலி உயர்வுக்காக படுகொலை நடந்த மிக கொடூரமான நாள் இன்றைக்கு. இந்திய முழுக்க இடதுசாரி கொள்கையுடைய அனைத்து கட்சிகளும் நாடு முழுவதும் இன்றைக்கு நினைவேந்தல் கூட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற மாவட்டம் பொம்மிடி நகரத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி பழனிசாமி அவர்கள் தலைமையிலும் நகர செயலாளர் கனகராஜ் ஒருங்கிணைப்பிலும் இந்த நினைவேந்தல் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு வெண்மணி நினைவு நாளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துகிற வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பொம்மிடி ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தை அறிவித்து இருந்தோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாம் விழாவை கொண்டாடி இருக்கிற நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் சனாதன சக்திகளை விரட்டுகிற வகையில் இந்த போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ரயில் மறியல் போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ஆனால் மகத்தான தலைவர், மக்கள் தலைவர், ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நாங்கள் இன்றைக்கு ரயில் மறியல் போராட்டத்தை ஒத்திவைத்துவிட்டு இந்த கீழ் வெண்மணியினுடைய நினைவு நாளை இன்றைக்கு அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம்.